ஒரு போ அறிவாளி சொல்றோம் அதாவது அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் இயக்குநர்கள் அம்யன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் சார் ஆகட்டும் பணம் வந்து வந்து பங்கரிய மாதிரி உலக சினிமாவில் காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அதிவாளி மிஸ்டேக் எனக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரியமாக ஒரு மேலேயே வந்து ஒரு ஆணவத்துக்குள்ள சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு சூட்டிஸ் போட்டு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டுப்பேன் ஒரு பிளான் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு கலை மாதிரி போவேன் என்ன எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணா எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் ஏன்னா எங்களோடய உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி போட்ட சரி சரி மற்ற ரொம்ப நம்ம டாச்சலம் பண்ணக்கூடிய அடிச்சுக்கிறார் ஏன்னா கீழே இருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமா தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் வெருந்து மதிக்கக்கூடிய ஒருத்தன் நான் ஆனால் அந்த மேலே எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பாக இருந்துச்சு ஸோ சுஷின் அவர்களே என் தம்பியாக இருக்கலாம் நன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா அதை சொல்லுவாங்கல்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமா சினிமாவானு சினிமா அது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு ட்ரென்ஸ் அட்டை ஃபிலிம் பண்ணீங்களா நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ஒரு சாதாரண கதைகள் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுஷின் மாதிரி ஒரு மனு சார்ந்த வெண்ணில் கிடைக்க எடுத்தோம் அமீரன் மாதிரி ஒரு ஒன்று எடுத்தோம் ரந்திசார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சிவன் படம் எடுத்தோம் பாலாசித்தர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி நீ படம் ஒன்றில் வெளிநாட்டு படங்களுடைய மோகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீரஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஆளுக்கும் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் பல முறைகள் பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடையில் சொல்கிறார் வெற்றி மாரணையும் ரஜித்து எங்க அமீர் இந்த குடியார்கள் நீ பார்த்தீங்கன்னா ஊற்றியாக ஊற்றி கேவலமாக இல்லாதான் எத்தனையோ குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பதற்கு முடியாத இருக்கலாம் மேடையில் எப்படி பார்த்தா போக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்கெல்லாம் கிடகிறந்தான் இருக்குது பார்க்குற பாரியே வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசைப்படுவான் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமரல் இப்போ சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநரில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இந்த மாதிரி சும்மா போக போக்குற ஒருத்தவா அது இது பேசுகிறது வந்து அனுமதி போட நினைக்கிறேன் ஸோ அதை நான் வந்து இப்பதிவு முன்னச்சு அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டனங்கள தெரிவிச்சுக்கிறேன்